ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைனுடைய மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பட ஓடுன வண்டிங்க. நல்லா தரமான பராமரிப்பில் வச்சு ஓட்டியிருக்காங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டி நேரில் பார்க்க முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டில் பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம் பின்னு புஷ்ஷு, முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back book boom boom bucket good கண்டிஷனுங்க. Back பூமுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பக்கெட்னுடைய பின்னு push, back teeth bucket teeth, back பக்கெட்டினுடைய top plate எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பொக்லினுடைய தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.